ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை எம்ஜிகே. நண்பர்களே, நீண்ட நாட்களாக எனக்கு வந்து ஃபுல் வீடியோ கொடுக்க முடியாமல் இருந்தது. பட் இடையில நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். அத்தனை ஷார்ட் வீடியோவும் பார்த்து எனக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சென்னையில் இப்போ உங்களுக்கு நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் ஜோதிட பலன்கள் கூறி வருகிறேன். எனக்கு தொடர்பு கொள்வதற்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பர்ல நீங்கள் கேட்டீங்கன்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ கல்யாண பருவத்தில் இருக்கக்கூடிய ம மகன் மகள்களை பெற்ற பெற்றோர்களுக்கு பெரிய குறை என்ன அப்படின்னா, நிறைய ஜாதக தேடல்கள் இருந்துட்டு இருக்கு. சமுதாயத்தின் சார்ந்த அவங்களுடைய ஏஜென்ட் மூலமா புக் பண்ணக்கூடிய வரன்களை ஃபில்டர் பண்றதுல ரொம்ப கிரிட்டிகல்ட்டி இருக்கு. அதனால அவங்களுக்கு என்னன்னா நிறைய டைம் அதுலயே போகுது. நமக்கு நம்ம பொண்ணுக்கு ஏற்ற ஜாதகம் என்ன இருக்கு, பையனுக்கு ஏற்ற ஜாதகம் என்ன, நட்சத்திரம், ராசி. ஆல்ரெடி நம்ம ஷார்ட் வீடியோல வந்து பெண் மணமகன் மணமகள் வந்து எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அது வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ பின் பாயிண்டா நம்ம இந்த இந்த இதுல நட்சத்திரங்கள் அடிப்படையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சி. என்னுடைய முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தலைவராக யோகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக்கப்பட்டு ஜோதிடமே தெரியாதவங்க கூட அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளா எனக்கு அது மாதிரி இன்னொரு பதிவு போடணும்னு ஆசையா இருந்தது, நேரம் கிடைக்கவில்லை. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பதிவை தயார் பண்ணியிருக்கிறேன். இதை ஜோதிடம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களும் இதுல வந்து எடுத்து ஈஸியா நோட்ஸ் எடுத்து பார்த்துக்கலாம். ஏற்கனவே திருமணமாகி இருந்தீங்கன்னா இது சரியா இருக்கான்னு செக்கும் பண்ணி பார்த்துக்குங்க. கண்டிப்பா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கரெக்டாக தான் வரும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ ஸ்கிரீன்ல அந்த ஜாதகம் போட்டிருக்கேன். அந்த ஜாதகம் வந்து பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு போடப்பட்ட ஜாதகம். அப்படின்னா இன்னிலிருந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் இது ஆணோ பெண்ணோ அதற்கான வரன் கிடைக்க போகுது. அது எப்படி இருக்குங்கிறத ஒரு உதாரணமா சொல்றேன். உங்க ஜாதகத்துல நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்குங்க. வாங்க, இது வந்து கொடுக்கப்பட்ட ஜாதகம் வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு முதல்ல ஒரு கல்யாணம் அப்படின்னா மனைவி கணவன் அப்படின்னா அதற்கு எதிர் ஏழாம் வீடு தான் அவங்க அந்த கிரகம் குறிக்கும். அந்த இடம் பாவகம் வந்து குறிக்கும். அப்ப இதுக்கு கடகத்துக்கு நேர் ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது கோடு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்க. அது வந்து மகரம். அப்ப அது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி யாருன்னா சனி. அப்ப குறிச்சுக்குங்க இந்த மாதிரி இது எக்ஸாம்பிள். ஏழாம் வீட்டோட அதிபதி யார் வர்றாங்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியோடைய வரன் வரக்கு அதிகமான வாய்ப்பு. அப்ப இந்த கொடுக்கப்பட்ட ஜாதகத்துல சனியின் நட்சத்திரங்கள்ல ஏதோ ஒரு மணமகனோ மணமகளோ வருவாங்க. ரெண்டாவது, ஏழாம் வீட்டில் உள்ள கிரகம். இங்க பாத்தீங்கன்னா ஏழாம் வீடு காலியா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை எடுத்துக்க வேண்டியது இல்லை, கிரகங்கள் இல்லைன்னு போட்டிருக்கேன். ஏன்னா சில பேர்த்துக்கு இருக்கும், அதை நோட் பண்ணிக்கிங்க, அதுலயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ஏழாம் வீட்டை பார்த்த கிரகம். இங்க ஏழாம் வீட்டை யார் பாக்குறாங்க? லக்னத்துல உள்ள செவ்வாய் நேர் பார்வையா பாக்குறாரு. அப்ப செவ்வாயை குறிச்சுக்கோங்க. வேற யாராவது பாக்குறாங்களான்னு பாருங்க. குரு பாக்குறார். குரு தனது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப இந்த ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகத்துல நமக்கு செவ்வாயும் குருவும் வருகிறார்கள். ஓகே, அடுத்தது என்ன எடுத்துக்கலாம்? ஏழாம் வீட்டு அதிபதியுடன் இணைந்த கிரகங்கள். ஏழாம் வீட்டு அதிபதி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சனி. சனி எங்க இருக்கார்? கும்பத்துல இருக்கார். கும்பத்துல சனி கூட ஏதாவது கிரகம் இருக்குங்களா? இல்ல. அப்ப இல்லைன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது ஏழாம் வீட்டு அதிபதியை பார்த்த கிரகம். யாராவது ஏழாம் வீட்டு கிரகத்தை பாக்குறீங்களான்னு பாருங்க. ஏழாம் வீட்டை பார்த்த கிரகம் அது மீண்டும் செவ்வாயாக வருகிறது. ஏன்னா செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை இருக்கு. அப்ப மீண்டும் சனியை செவ்வாய் பார்க்கிறார். அப்ப அந்த இடத்துல செவ்வாயும் வச்சுக்கோங்க. ஏழ ஏழாம் வீட்டு அதிபதியை பார்த்த கிரகம் செவ்வாய். அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதி நின்ற ராசி கிரகம். இங்க கும்பத்துல சனி நிற்கிறார். ஏற்கனவே கும்பத்தோட அதிபதி சனிதான். அப்ப மீண்டும் சனியே வருகிறார். அடுத்தது ஏழாம் அதிபதி பார்த்த வீட்டின் அதிபதிகள் அல்லது பார்த்த வீட்டில் உள்ள கிரகங்களின்படி. இது ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். சனி, குரு, செவ்வாய் அவங்களுக்கு தான் சிறப்பு பார்வை இருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் ஏழாம் பார்வை மட்டும்தான். இந்த இடத்துல ஏழாம் அதிபதியாக வந்தது சனினால இவருக்கு மூன்று பார்வைகள் இருக்கிறது. சனி தனது மூன்றாம் பார்வையாக மேசத்தை செவ்வாயை பார்க்கிறார். அதனால செவ்வாயை குறிச்சுக்குங்க. தனது ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்கிறார். அந்த சூரியனை எடுத்துக்கங்க. அடுத்தது எகைன் தனது பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். ஆல்ரெடி செவ்வாய் எழுதிட்டீங்க, அதனால அதை விட்டுருங்க. அடுத்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா சனி பார்த்த வீட்டில் உள்ள கிரகங்கள் மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்தில் எந்த கிரகமும் இல்லை, ஆஹ் இதுல வந்து புதனும் சூரியனும் இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேர்த்த எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ராசிக்கு நம்ம பொது பலனா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் சனி ஜாஸ்தியா வர்றாங்க, செவ்வாய் இருக்கு, சூரியன் இருக்கு, புதன் இருக்கு, குரு இருக்கு. அதிகப்படியாக செவ்வாய் வருகிறார். அப்ப இந்த இந்த தேதியில் பிறந்த குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிஞ்சு இந்த சனி, செவ்வாய், சூரியன், புதன், குரு இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் அவங்களுக்கு தனது பார்ட்னர், அதாவது ஒய்ஃப்னா ஹஸ்பண்டு, அந்த மாதிரி மாறி அமைவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. என்ன பெற்றோர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற திருமணத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கும் பெற்றோருக்கான பதிவு தான் இது. இதுபடி உங்க மகனோ மகளோட ஜாதகத்தை எழுதி ஃபில்டர் பண்ணிருங்க. அப்ப உங்களுக்கு ஒரு குழப்பத்தை நீங்க டிலீட் பண்ணிடலாம். இதுல வரக்கூடிய ராசிகள்ல நின்ற நட்சத்திரங்கள் படி பாருங்க, ஒரு தெளிவு பிறக்கும். ஆஹ் இந்த மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தேவையான ஜோதிட குறிப்புகளை தர விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து பயணிங்கள். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து என்ன எம்ஜிகே என்ற இந்த தளத்தை அடுத்த படிக்கு கொண்டு செல்ல வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை எம்ஜிகே. நன்றி, வணக்கம்.